Welcome back viewers. நாம டிஎன்பிஎஸ்சி அண்ட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்ல ப்ரீவியஸ் இயர்ஸ்ல கேட்டுக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸுக்குரிய சரியான ஆன்சர்ஸும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முட்டைகள் அழுகும் போது டேஸ் வாயு உருவாவதால் துர்நாற்றம் வீசுகிறதுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முட்டை கெட்டு போச்சுன்னா அதுல இருந்து வரக்கூடிய பேட் ஓடருக்கான எந்த வாயு அதுக்கான ரீசனா இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன்ஸ் இருக்கு. Option A oxygen, option B hydrogen sulphide, option C carbon dioxide and option D ல சல்பர் டை ஆக்சைடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் பி ல இருக்கக்கூடிய ஹைட்ரஜன் சல்பைடு அதுதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். இது எதனால ஏற்படுது அப்படின்னா, முட்டைகள் அழுகும் பொழுது முட்டைக்குள்ள இருக்குல்லையே சல்பர், அந்த சல்பர் சிதைவடைவதால ஹைட்ரஜன் சல்பைடு உருவாகிறது. இந்த ஹைட்ரஜன் சல்பைடுங்கிறது ஒரு நிறம் இல்லாத நச்சு மற்றும் எரியக்கூடிய ஒரு வகையான வாயு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சோ பொதுவாவே இந்த முட்டை அழுகும் போது என்ன வாயு வருதுன்னா ஹைட்ரஜன் சல்பைடுங்கிற வாயு தான் வெளிவருது. இந்த வாயு தான் அந்த பேட் ஓடருக்கான காரணம். ஓகேவா? சோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்குள்ள இப்பதான் நீங்க புதுசா வந்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.